ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு பயங்கரமான கேஸ் வந்திருக்கு. அரோரா வந்து பாரு மேலே கொடுத்த கேஸ். குமாஸ்தா சபரி தான் அதை வாசிக்கிறாரு. குற்றம், அதாவது இந்த கேஸை கொடுத்துருக்கிறவங்க வந்து அரோரா, குற்றம் சாட்டப்பட்டவர் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அரோராவை வந்து யாரை ஜ வக்கீலாக சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம. விக்கல்ஸ் விக்ரம் நேற்று பாருக்காக அவ்வளோ பேசியிருக்காரு. இன்றைக்கி பாருக்கு அகெயின்ஸ்டாக பேச போகிறாரு. அண்ட் இன்னொருத்தவங்க பார்வதி யாரை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கமருதீன். எனக்கு இன்னும் உண்மையிலே கொஞ்சம் ஷாக் தான். ஏன்னா கமருதீனை வந்து வக்கீலை எப்படி சூஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. மேபி அவர் கண்டிப்பாக ட்ரூவாக வாதாடுவார் பார்வதிக்காக அப்படின்னு நினச்சிருப்பாங்க நான் நினைக்க நான் நினைக்கிறேன். நேற்று கூட வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா கமருதீன் சொல்லியிருப்பாரு, நம்ம கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கணும், ஏன்னா நம்மளால் எல்லாரும் அஃபெக்ட் ஆயிருக்காங்க, நம்ம அதை கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் லைவ்ல. அப்போ பார்வதி சொல்லுவாங்க, நம்ம குறைச்சிட்டோன்னா அது மற்றவங்க நினச்சதெல்லாம் நடந்துடும், ஸோ நம்ம அதை கண்டிப்பாக அப்படி பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து ரிப்ளை பண்ணியிருப்பாங்க அதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா அரோரா தான் அதுக்கு குற்றவாளி கூண்டில் நிற்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கமருதீன் எனக்கு பாரு மேலே காதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இதுவரை சொன்னதில்லைன்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கு எதிர்த்தாப்புல நின்று பார்வதி என்ன பேசுகிறாங்கன்னா, மாதிரியான, அதாவது காதல் மாதிரி ஒன்று. முன்னாடியெல்லாம் காதல்னால் அது ஒன்று மட்டும்தாங்க. இப்போ தான் பாய் பெஸ்டி பெஸ்டி அந்த பெஸ்டி இப்படி நிறைய அதுக்கு ரிலேஷன் நிறைய பேர் வைக்கிறாங்க, ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்வதி ஒன்று சொல்கிறாங்க. பாரு இங்கே அரோரா மேலே நிறைய அவதூறு பரப்பியிருக்காங்கங்கிறது தான் இந்த கேஸு. ஸோ அதுக்கு விக்ரம் எப்படி வாதாடுறாருன்னா, பாரு எவ்வளவு அவதூறு பரப்பியிருக்காங்கன்னா எப்படியாச்சும் அரோராவை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணுன்ட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே தலையாட்டுறாரு. ஜட்ஜஸாக யார் உட்காந்துருக்காங்கன்னா கனி அண்ட் சாண்ட்ரா. ரெண்டு பேருக்கு ஏற்கனவே ஏழாம் பொருத்தம், ரெண்டு பேரையும் சேர்த்து ஜட்ஜாக போட்டிருக்காங்க. ஸோ ஜட்ஜஸுக்குள்ளேயே இன்றைக்கி ஒரு மாடு முட்டை சண்டை நடக்கிற மாதிரி ஒரு பெரிய சண்டை நடக்க போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் கமருதீன் எப்படி வாதாடுறாருன்னா, கானா வினோத் அண்ணாவை விட்னஸாக நிற்க வச்சிருக்காரு. நிற்க வச்சுட்டு கேட்குறாரு, பாரு வந்து எங்கேயாச்சும் அவதூறு பரப்புனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே கானா வினோத் அண்ணா சொல்கிறாங்க, பிரச்சனை இருந்தால் நம்ம நேரடியாக பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அது ப்ரமோ கட்டில் காட்டுறாங்க. ஸோ என்ன அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியாது. கடைசியாக க்ளோசிங் ஆர்கியூமெண்ட் விக்ரம் எப்படி வைக்கிறாருன்னா, ஒத்துக்கோ, எனக்கு அரோராவை பார்த்து பயம் அப்படின்னு, ஓ முகத்தில் அவ்வளவுமே கிழிஞ்சிருச்சு, இதை நீ ஒத்துக்கிட்டு போய்க்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இன்றைக்கி பயங்கரமான சண்டை இருக்குது. ஏன்னா வந்து பார்வதிக்கு அரோராக்கும் ஒத்து வராது, கமருதீனுக்கும் விக்ரமுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் முன்னாடி வளர்ப்பு சரியில்லை, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சண்டை வந்துச்சு. பட் இருக்கிறதுலே இப்போ டாப் நாச் என்னென்னா ஜட்ஜஸ் தான் கனி அக்கா அண்ட் சாண்ட்ரா. ஸோ இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நானும் உங்களை மாதிரி ஆர்வமாக காத்துட்ருக்கேன். Thanks for வாட்சிங்.